எஸ்எஸ்ஐ சண்முகவேல் வெட்டி கொல்லப்பட்ட வழக்கில் என்கவுண்டர் நடந்திருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக நாம் பார்க்கிறோம். உடுமலைப்பேட்டை அருகே என்கவுண்டரில் குற்றவாளி சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். சகோதரர்களில் மணிகண்டன் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார் என்று தகவல் கிடைத்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் பாலாஜி பாஸ்கரிடம் கேட்கலாம். பாலாஜி பாஸ்கர், விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
அபிநயா, நேற்று திருப்பூர் மாவட்டம் உடுமலை குடிமங்கலம் காவல் நிலையத்தைச் சேர்ந்த சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் இன்று மணிகண்டன் என்ற முக்கிய குற்றவாளி என்கவுண்டரில் கொல்லப்பட்டிருக்கிறார். அதாவது இந்த என்கவுண்டரானது நடைபெற்ற விதம் குறித்த புதிய பிரத்யேக தகவல்கள் நமக்கு கிடைத்திருக்கிறது. முதலில் 2 பேர் மட்டுமே பிடிபட்ட நிலையில், அதாவது மூர்த்தி மற்றும் அவரது மகனாக இருக்கக்கூடிய தங்கபாண்டி என்ற இருவர் முதலில் கைது செய்யப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து முக்கிய குற்றவாளியாக இருக்கக்கூடிய, அதாவது உதவி ஆய்வாளரை வெட்டிய மற்றும் முக்கிய குற்றவாளியான மணிகண்டனை தேடும் பணியானது தீவிரமாக நடைபெற்றது. 6 தனிப்படைகள் அமைத்து தொடர்ந்து அந்த தேடுதல் வேட்டையானது நடைபெற்று வந்த நிலையில் கைதானவர்கள் மற்றும் அவரது உறவினர்களிடம் தொடர்ந்து போலீசார் விசாரணையில் ஈடுபட்டனர். இதில் மணிகண்டன் எந்தெந்த மாதிரியான பயிற்சிகள் பெற்றிருக்கிறார், அவர் எந்தெந்த இடங்களில் எல்லாம் பதுங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, அவர் அதாவது புதர் அல்லது காடு பகுதிகளில் தங்கி இருக்கிறாரா, முன் அனுபவம் இருக்கிறதா என பல்வேறு விதங்களிலும் விசாரணை மேற்கொண்டிருந்தனர். மேலும் உறவினர்கள் வீடுகளுக்கு ஏதாவது சென்றிருக்கிறாரா என்பது குறித்தும் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வந்தது. மேலும் தகவல் தொழில்நுட்பம் சார்பில் அதாவது அவரது செல்போனுடைய டவர் ரேஞ்ச் மற்றும் அவருடைய இருக்கக்கூடிய அழைப்பு பதிவுகள் என அனைத்தும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. தொடர்ந்து இதன் மூலமாக அவர் தேடப்பட்டு வந்த நிலையில் அவர் திருப்பூர் மாவட்டம் உடுமலை அடுத்த, அதாவது அந்த சம்பவம் நடைபெற்ற குடிமங்கலம் சிக்கனூர் அருகே இருக்கக்கூடிய அந்த உப்பாறு ஓடையில் அவர் பதுங்கியிருப்பதாக தகவலானது தெரிய வந்தது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பாலாஜி பாஸ்கர்.